அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். நான் இப்போ பேச போகிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கி எனக்கு என்னவோ இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. கர்ணனும் துரியோதனுடைய மனைவி பானுமதியும் தாய விளையாடிட்டுருப்பாங்க. அப்போது துரியோதனன் உள்ளே வருவான். துரியோதனன் வர்றதை பார்த்துட்டு பானுமதி எழுந்திருப்பா. அதை கர்ணன் தவறாக புரிஞ்சுக்குவான். அதாவது இவ தோற்கிற நிலைமையில் இருக்கிறதுனால ஆட்டத்தை பாதியில் விட்டுட்டு எழுந்திருக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு பானுமதியை பிடிச்சி இழுக்க நினைப்பான். அப்போ அவளுடைய ஆடையில் கைப்பட்டு அந்த ஆடையில் இருந்த முத்துக்கள் அப்படியே செதறி ஓடும். அதை பார்த்துட்டு துரியோதனன் கீழே குனிஞ்சு அந்த முத்துக்களை எடுப்பான். எடுக்கும்போது சொல்லிகிட்டே எடுப்பான், முத்துக்களை நான் எடுக்கவோ இல்லை கோர்க்கவோ அப்படின்னு சொல்லிகிட்டே எடுப்பான். எவ்வளவு சிறந்த நட்பு பார்த்தீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, கர்ணனும் துரியோதனனும் கூடா நட்பு, கர்ணன் துரியோதனன் கூட போய் சேர்ந்துருக்கக்கூடாது அப்படின்னுலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆகச்சிறந்த நட்பு தாங்க. ஒருத்தனை இல்லாதப்பட்டவனை அரசனாக்கி பார்க்கறது ஒரு நட்புனால மட்டும்தாங்க முடியும். வள்ளுவன் கூட நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தில் நட்புக்கு மட்டும்தாங்க அஞ்சு அதிகாரம் எழுதியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் வர்ற மாதிரி நண்பனில் என்னடா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பன்னாவே நல்லவன் தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் யாராவது ஒருத்தருக்கு நல்ல நம்பிக்கைக்குரிய நண்பனாக இருப்போங்க. அதே மாதிரி நமக்கும் ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பனை தேடிக்குவோங்க. இந்த உலகத்தில் அம்மா, அப்பா, கணவன், மனைவி, அண்ணன், தங்கை இதெல்லாம் எதுவுமே எந்த உறவுமே நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியாதுங்க. அப்படியே படைத்தவனுடைய என்ன நடக்குதோ அதுதான். ஆனால் நட்பு மட்டும்தாங்க நம்மளால் தேர்ந்தெடுத்துக்க முடியும். இதுவே மிகப்பெரிய ஒரு சிறந்த விஷயம் இல்லைங்களா? அதனால் நட்பை என்றைக்கும் போற்றுவோங்க. நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.